அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நிறைய பேருக்கு வந்து பார்த்தா ஒரு சந்தேகம் இருக்குங்க. என்ன அப்படின்னா, ஸோ PGTRB exam வந்து பார்த்தா 2025இல் அந்த தமிழ் மொழி தகுதி தேர்வு இருக்கு இல்லைங்களா? So compulsory Tamil eligibility test வந்து அட்டன் பண்ணி ஆகணும் எல்லாருமே. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 10th புக்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணி டெய்லி 10 கொஸ்டின்ஸாக உங்களுக்கு போட்டுட்ருக்கோம். ஸோ அதில் சில நிறைய பேர் சந்தேகம் இருக்கும். ஸோ 10ஆம் வகுப்பு புக்கை மட்டும் படித்தா போதுமா, இப்படி போட்டுட்ருக்காங்களே, நம்ம கரெக்டான வழியில் தான் போகிறோமோ அப்படின்னு சொல்லி சில பேருக்கு வந்து சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகத்தை தீர்க்கறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சரிங்க. ஸோ நம்மளுக்கு ஏற்கனவே பார்த்தா போல் நோட்டிஃபிகேஷன் 10ஆம் தேதி வந்தது. ஓகேங்களா? ஸோ மொத்தம் 1996 போஸ்டிங்க்கு நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் வந்து விட்டுட்டு இருக்காங்க. ஓகே, நீங்கள் இப்போ அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் கொடுத்துருப்பாங்க பாருங்க. 15வது பாயிண்ட்ல ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் அதில் பாருங்க, ஏல compulsory Tamil language eligibility test objective type OMR based. ஓகேங்களா? OMRல தான் நடக்க போகுது, அப்ஜெக்டிவ் டைப்ல தான் வந்து நடக்க போகுது சொல்லிட்டாங்களா? The Tamil language eligibility test is qualifying test only and it will be conducted in objective type pattern consisting of 30 questions for 50 marks. இது வந்து எந்த விதத்திலும் உங்களோட வேலைக்கு பொறுப்பாகாது. இது வந்து ஒரு குவாலிட்டி, ஓகேங்களா? குவாலிஃபைங் மட்டும்தான். ஏன்னா இது நீங்க பாஸ் பண்ணாதான் உங்களுக்கு அடுத்து இருக்கக்கூடிய மேஜர், சைக்காலஜி அண்ட் ஜிகே இதெல்லாமே என்ன பண்ணுவாங்க, கரெக்ஷன் பண்ணுவாங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்க அப்படின்னா அதை கரெக்ஷன் பண்ண மாட்டாங்க. இது ஒன்லி குவாலிஃபைங்காக நடத்தப்படக்கூடிய ஒரு டெஸ்ட் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ மொத்தம் எத்தனை கொஸ்டின் சொல்லியிருக்காங்க பாருங்க, 30 கொஸ்டின் சொல்லியிருக்காங்க, 50 மார்க்ஸ். அது எப்படி 30 கொஸ்டின்ஸ் 50 மார்க்ஸ் அப்படின்னா கான்ட்ரவர்சியா இருக்கு இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் 20 கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க் கொடுப்பாங்க, அதுக்கு 40 மார்க்குங்க. அடுத்தது லாஸ்டா இருக்கக்கூடிய 10 கேள்விகளுக்கு 1 மார்க் தான் கொடுப்பாங்க, அது ஒரு 10 மார்க். அப்போ மொத்தம் சேர்த்து 50 மார்க் வந்து கொடுப்பாங்க. ஓகே, லாஸ்டா பிஓ எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு இது கிளியரா தெரிஞ்சிருக்கும். ஸோ 2 மார்க் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக, பொருந்தாதது எது, அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் அதிகமான கண்டென்ட் இருக்க போல கேட்பாங்க. 1 மார்க் கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்த்தா அந்த எளிமையா இருக்க போல வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அந்த லாஸ்டா இருக்கக்கூடிய 10 கொஸ்டின்ஸ் இதை 20 கம்பேர் பண்றப்ப கொஞ்சம் எளிமையானதா வந்து இருக்கும். ஏன்னா 1 மார்க் அப்படின்றதுனால அந்த 10க்கு 10 நம்ம அடிச்சிட்டோம் அப்படின்னா ஷூரா நம்மளுக்கு வந்து 20 கொஸ்டின்ல நம்மளுக்கு வந்து வந்துருங்க. ஓகேங்களா? ஏன்னா 20 கொஸ்டின்ல நம்ம ஒரு 5 இல்லை 6 7 8 போட்டால் கூட நம்மளுக்கு என்ன ஆகிடும், நம்ம பாஸ் பண்ணிடுவோம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அப்போ மொத்தம் எத்தனை மார்க்குக்கு நடக்க போகுது, 50 மார்க்குக்கு வந்து நடக்க போகுதுங்க. ஓகேங்களா? இதனோட டூரேஷன் எதுங்க, 30 மினிட்ஸ். இது நம்மளுக்கு தனியாக வந்து 30 மினிட்ஸ் டூரேஷன் வந்து கொடுத்துருவாங்க. இது வந்து பார்ட் ஏவா நம்மளுக்கு நடக்கும். This mark will not be considered for a ranking. உங்களோட PGTRB ரேங்கிங்ல இந்த தமிழ்ல நீங்க 50க்கு 50 மார்க் எடுத்துட்டீங்க சார், நான் 50க்கு 50 மார்க் 30 கொஸ்டின் ரைட் பண்ணிட்டேன் சார் அப்படின்னா அது ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஒரு குவாலிஃபைங் டெஸ்ட் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ இங்க ஜஸ்ட் பாஸ் பண்ணவங்களும் 20 மார்க் எடுத்தவங்களும் அதே தான், 50 மார்க் எடுத்தவங்களும் அதே தான். இது ஒரு குவாலிஃபைங், அவ்வளோதாங்க. ஓகேங்களா?
சரி, என்ன சொன்ன போல எவ்வளோங்க? 40%. ஓகேங்களா? அப்போ 20 மார்க் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான நீங்கள் வந்து பாஸுங்க. 20 மார்க் இதில் எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பாஸ். அப்போ ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய 20 கொஸ்டின்ல நீங்கள் 10 கொஸ்டின் கரெக்டாக போட்டீங்கனாலே போதும், நீங்கள் பாஸ் தான். ஓகேங்களா? ஏன்னா லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய 10 கொஸ்டின்ல எப்படி நீங்கள் ஒரு 3 4 4 5 கொஸ்டின் போட்டுருவீங்க. அதனால ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய கொஸ்டின்ல 20 கொஸ்டின்ல 10 கொஸ்டின் போட்டீங்கனாலே 20 மார்க் வந்துடும், நீங்கள் பாஸ் ஆயிடுவீங்க. ஓகேங்களா? சரி, இப்போ அது கிளியர் ஆயிடுச்சுங்களா? கீழே வாங்க. The syllabus for the Tamil compulsory paper is of 10th standard. ஓகேங்களா? அங்க பாருங்க. The syllabus for the Tamil compulsory paper is of 10th standard. ஓகேங்களா? So 10th standard level which is hosted and it can be downloaded from the Teachers Recruitment Board's official website. So Teachers Recruitment Boardல official websites போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தா தமிழ் கம்பல்சரி டெஸ்ட்டுக்கான அந்த சிலபஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வித்தியாசமா இருக்கும். இந்த மொழித்திறன் பயிற்சி படிங்க, உரைநடை, செய்யுள், அதில் எந்த மாதிரி டாபிக்ஸ்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிருப்பாங்க. உங்க கட்ட கட்டமாக வந்து நிறைய வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம அப்படி தேடி தேடி படிக்காம நம்ம என்ன பண்ற போறோம், 10th புக்கை நீங்கள் என்ன பண்ணிட்டா போதும், படிச்சா போதும். அவசியம் எனக்கு தெரிஞ்சு 9th மற்றும் 10த்துங்க இது போதும். ஓகேங்களா? ஸோ 10th book கிளியராக படிச்சிட்டாலே கம்பல்சரி வந்து பாஸ் பண்ணிடலாம். ஸோ அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஓகேங்களா? 10th book கிளியராக படிச்சிட்டாலே போதும், லைன் பை லைன் படிச்சிட்டாலே போதும். நம்ம அதை தான் பண்ணிட்டு இருக்கோம், உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படின்னா நீங்கள் மினிமம் மார்க் 40% பார்ட் ஏ. ஸோ நான் சொன்னேன் இல்லையா? ஸோ மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் 40% தான். அப்போ எவ்வளோ மார்க் எடுக்கணும்? 20 மார்க் எடுக்கணும். Is only eligible for the next level evaluation. So part ஏல நீங்கள் இதில் 20 மார்க் எடுத்தீங்கன்னா தான் பார்ட் பி 20 அந்த மீதி கொஸ்டின் இருக்கக்கூடிய அந்த ஜிகேவாக இருக்கட்டும், நம்மளோட மேஜர் சப்ஜெக்டாக இருக்கட்டும், சைக்காலஜி, இது எல்லாமே வந்து என்ன பண்ணுவாங்க, கரெக்ஷன் பண்ணுவாங்க. இல்லைன்னா வந்து என்ன பண்ணுவாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அப்போ எல்லாருமே வந்து இந்த ஜிஓ பிரகாரம் கம்பல்சரி அந்த தமிழ் டெஸ்ட் வந்து என்ன பண்ணி ஆகணும், எழுதி ஆகணும் அப்படின்றத நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ 10th standard இங்கே கொடுத்துட்டாங்க சார், அதை நம்பி படிச்சிட முடியுமா அப்படின்னு உங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட் வரலாம். ஏன்னா இதே போல தான் குரூப் 4லயும் ஒரு வார்த்தை வச்சாங்க. ஓகேங்களா? இதே போல தான் குரூப் 4 என்ன பண்ணாங்க, 10th standard சொல்லிட்டு என்ன பண்ணாங்க. ஸோ அது கொஸ்டின்லாம் ரொம்ப எடுத்தாங்க அப்படின்றது நம்மளுக்கு நல்லா தெரியும். ஸோ இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்றதுனால ஸோ 10th standard enough தாங்க. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு 10th standard enough தான். அது இல்லாம நம்ம உங்களுக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா, லாஸ்டா நீங்க பிஓ எக்ஸாம்ல இதை விட எங்கெங்கெல்லாம் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் நடந்துக்குதோ அதுல எந்தெந்த ஏரியா, இப்போ எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா 8 தொகை. ஸோ 8 தொகை நூல்ல இருந்து என்ன பண்ணியிருப்பாங்க, டச் பண்ணியிருப்பாங்க. 10 பாட்டு நூல்கள்ல எது பெருசு, 10 பாட்டு நூல்கள்ல எது சின்னது, இந்த வரி எந்த நூல்ல இடம்பெற்றிருக்கு, இந்த மாதிரி வரிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிலது கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களையும் நான் உங்களுக்கு வந்து எடுத்து தனியாக கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ 10th book உங்களுக்கு ஃபுல்லாக கவர் பண்றது மட்டும் இல்லாம, நல்லா ஞாபகம் வச்சுங்க, 10th புக்கை உங்களுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணி தரது மட்டும் இல்லாம உங்களுக்கு 18 கீழ்கணக்கு நூல்கள், 8 தொகை நூல்கள், பத்துப்பாட்டு நூல்கள், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அந்த நூல்கள் சார்ந்த கருத்துக்கள், அந்த நூல்கள் சார்ந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ஏன்னா அதுல இருந்து நம்மளுக்கு 4-5 கொஸ்டின் மாட்டிடும், ஓகேங்களா? அப்போ எப்படி பார்க்கறதாலும் உங்களுக்கு அதுல இருந்து கண்டிப்பா வந்து நீங்க 20 மார்க்ஸ் எடுத்துடலாம். அதனால நீங்க எதை பத்தி நீங்க யோசிக்க தேவையில்ல. சார் கரெக்டாக தான் படிச்சுட்டு இருக்கோமா, கரெக்டாக தான் போயிட்டு இருக்கோமா, நம்மளுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கிளியர் ஆயிடுமா அப்படின்ட்டு நீங்க போட்டு குழப்பிக்காதீங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீங்க மேஜர் சப்ஜெக்டை உட்காந்து டைம் எடுத்து படிங்க, அவ்வளவுதான். ஏன்னா நம்ம சைக்காலஜி அண்ட் ஜிகே அண்ட் தமிழ் இது மூணுமே நம்ம உங்களுக்கு கரெக்டாக பண்ணி கொடுத்துருவோம். நீங்க அதை நல்லா ப்ராப்பராக பார்த்துட்டே வந்தீங்கனாலே போதும், உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும், ஓகேங்களா? அதனால நீங்க நம்ம சார் வந்து 10th book மட்டும் தான் நடத்துறாரு, அது மட்டும் படிச்சா போதுமா என்னன்னு தெரியலையே, ஸோ நம்மளுக்கு அதுலேருந்து வருமா என்னன்னு தெரியலையே, நம்ம அதை நம்பி படிக்கலாமா போகலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த எந்த விதமான குழப்பத்தையும் அடைய வேண்டாம். ஸோ நம்ம 10th புக்கையும் ஒரு பக்கம் நான் உங்களுக்கு முடிச்சு கொடுக்கறது ஈவன்ல, அதே நேரத்தில் உங்களுக்கு இது எக்ஸ்ட்ரா டாபிக்ஸ் நான் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவேன். நான் அதுக்கு முன்னால ஸோ பிஓ எக்ஸாமோட தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு வந்து நான் உங்களுக்கு கொஸ்டின் வந்து நான் உங்களுக்கு வந்து நாளையிலேருந்து ஒரு 10 10 கொஸ்டினாக நான் உங்களுக்கு வந்து போடுறேன். அது போட்டேன்னா உங்களுக்கு இன்னும் கிளியர் ஆகிடும். ஓ ஓகே, இப்படி தான் கேட்டிருக்காங்க, இப்படி தான் இதுவாக இருக்காங்கன்றது இன்னும் கிளியர் ஆகிடும். அதே போல் வேற என்ன தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் நடந்திருந்தா அந்த கொஸ்டின்ஸையும் நான் உங்களுக்கு போட்டேன் அப்படின்னா இன்னும் உங்களுக்கு கிளியர் ஆகிடும், ஒரு கான்ஃபிடன்ட் வந்துடும். ஓகேப்பா கொஸ்டின்லாம் அப்படி தான் கேட்குறாங்க, அப்போ நம்ம கரெக்டான வேல் தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு கான்ஃபிடன்ட் ஆகிடும், ஓகேங்களா? அதனால நீங்க எந்த விதமான ஒரு குழப்பமும் அடைய வேண்டாம். ஸோ நம்ம கரெக்டாக தான் போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு 10th book மட்டும் இல்லாம அதை தாண்டியும் உங்களுக்கு என்ன பண்ணிடுவேன், நான் கொடுத்துருவேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன், ஓகேங்களா? ஸோ நாளைக்கு நான் பிஓ எக்ஸாம்ல இருந்து அந்த ஒரு 10 கொஸ்டின்ஸ் நான் உங்களுக்கு வந்து போடுறேன். அது பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு தெளிவாயிடும், ஓகேங்களா? இப்போ கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு தெளிவாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை போட்டு நீங்கள் அதிகமாக குழப்பிக்காதீங்க, அதிகமாக வந்து பாதர் பண்ணிக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை வந்து கிளியர் பண்ணிடுவீங்க, அதுக்கு நான் கேரண்டி தரேன், ஓகேங்களா? ஸோ நம்ம அதே போல் சைக்காலஜியும் தனியாக போட்டுட்ருக்கோம். அடுத்து ஜிகேவும் கூடிய சீக்கிரம் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸ்டார்ட் பண்ண போகிறோம், ஓகேங்களா? இதுக்கு எல்லாமே தனி பிளேலிஸ்ட் போட்டுட்ருக்கோங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் தனி பிளேலிஸ்ட் போட்டுட்ருக்கோம், சைக்காலஜிக்கும் தனி பிளேலிஸ்ட் போட்டு போட்டு போய் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அது நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போய் என்ன பண்ணுங்க, எல்லா வீடியோவும் பார்த்துக்கோங்க, அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.